Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது லால்கிதாப் பரிகாரங்கள் கடக ராசிக்காரர்களுக்கு. கடக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னா என்னென்ன பரிகாரங்கள் லால் கிதாப்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதாவது கட்டில், இப்போ நம்ம படுத்து உறங்குற கட்டில், இந்த கட்டில்ல வந்து செம்பால் ஆன செம்பு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த உலோகம், செம்பால் ஆன நட்டு போல்ட் இது வந்து போட்ட அந்த கட்டில்ல வந்து படுத்து உறங்குறது கடக ராசிக்காரர்களுக்கு வந்து நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வந்து வெள்ளி டம்ளர், இந்த வெள்ளி டம்ளர், வெள்ளி கிண்ணம், இதுல வந்து பால் எடுத்து அதுல வந்து நீங்க பால் குடிக்கிறது, வெள்ளி கிண்ணத்துல பால் அருந்துவது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதா இருக்கும். அதே போல கடக ராசிக்காரர்கள் எப்பவுமே கோயிலுக்கு போகும்போது செருப்பு அணியாமல் போவது உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தையும் நற்பலன்களையும் கொடுக்கக்கூடியதா இருக்கும். இந்த செருப்பு இல்லாம கோயிலுக்கு போறது பொதுவாகவே எல்லாருக்கும் நல்லதுனாலும் கடக ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியதா லால்கிதாப் பரிகாரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு வெள்ளி சிறிய கட்டி, அதாவது வெள்ளி துண்டு, அதை வந்து வாசல்ல வச்சு எரிக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிறந்த பரிகாரமா கடகராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வந்து மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நீங்க பௌர்ணமி அன்று உங்களோட அம்மாவோட கையால ஒரு பிடி பச்சரிசி, ஒரு வெள்ளி நாணயம், இது ரெண்டையுமே வாங்கி, அதாவது ஒரு பிடி பச்சரிசிய ஒரு துணியில கட்டிக்கங்க, ஒரு வெள்ளி நாணயம் அதுக்குள்ளே வச்சு நீங்க பணம் வைக்கிற அந்த பீரோ இல்ல பணம் வைக்கிற எந்த இடமா இருந்தாலும் சரி, உங்களோட ஆபீஸ், கடை, இந்த மாதிரியான இடங்கள்ல நீங்க வைக்கும்போது உங்களுக்கு பண வரவானது அதிகமா இருக்கும். மிகுந்த செல்வத்தை இந்த பரிகாரமானது உங்களுக்கு கொடுக்கும். ஆன்மீக விழாக்கள், பண்டிகைகள்ல நீங்க அதிகமா இன்வால்வ் ஆகுறது, அதாவது நீங்க உங்களோட அந்த உழைப்பு, பணம் எதுவா இருந்தாலும் நீங்க கொடுக்கிறது உங்க வாழ்நாள்ல நிறைய அதிர்ஷ்டத்தையும் நற்பலன்களையும் கொடுக்கக்கூடியதா இருக்கும். முயற்சி செஞ்சு பாருங்க. சிவாய நம. நன்றி, வணக்கம்.